Our channel Riyaz garden. இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்போட்டா மரம் எப்படி வளர்க்குறது நம்ம தோட்டத்தில், அதுக்கு என்ன உரம் யூஸ் பண்ணலான்றதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம் இந்த மரம் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்தில் இது எப்படி ஒரு புதர் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். சைட்லேயும் நிறைய பிரான்ச்சஸ் கொடுக்கும், அதை மாதிரி ஹைட்டும் வந்து இதில் அதிகமாயிட்டே இருக்கும். இது வந்து எப்படி வட மாநிலத்தில் சொல்கிறாங்கன்னா சிக்குன்ற பேரில் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து சப்போட்டா சப்போடிலான்னு சொல்கிறோம். இதை வட மாநிலத்தில் சிக்குன்னு சொல்லிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நாணயமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சப்போட்டா பழத்தை கொடுத்து அதுக்கு பதில் ஒரு காய்கறியோ வேற ஒரு பழமோ வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து சப்போட்டாவை பயன்படுத்தியிருக்காங்க. இதை எப்படி நடவு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு மரம் ஒரு செடி நம்ம வைக்கணும். ஆனால் நாங்கள் ஒரு நாலு தான் வச்சுருக்கோம். ஸோ டிஸ்டன்ஸ் நாங்கள் கொஞ்சம் நிறையவே கொடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா இப்போவே இது இவ்வளோ ஒரு புதர் மாதிரி வளர்ந்துருக்கு. இன்னும் வந்து போக போக ரொம்ப பிரான்ச்சஸ் கொடுத்து நல்லா அடர்த்தியாக படர்ந்து இருக்கும். இது எப்படி நடவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி நீளம் ரெண்டு அடி அகலம் உள்ள ஒரு குழியில் இந்த செடியை வைக்கணும். இது வந்து நாங்கள் விதையாக போடல, செடியாக வாங்கி வச்சோம் ஒரு குட்டி கண்ணா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்குள்ளே இது எவ்வளோ ஒரு ஹைட்டு எவ்வளோ ஒரு அழகாக படர்ந்து இருக்குது பாருங்கள். இது வந்து ஜூலைலேருந்து ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே நடவு பண்ணணும் இது இந்த சப்போட்டா மரத்தை. இதுக்கு என்ன உரம் யூஸ் பண்ணுறோம் வே இயற்கையான்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் பிண்ணாக்கும் அப்புறம் வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது ரெண்டுமே வந்து ஒன்று வேர் பகுதியிலையும் ஊற்றலாம் அல்லது வந்து ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அடுத்து வந்து இதில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிகேஎம் ஒன் டூ த்ரீன்னு ஒரு அதில் ஒரு த்ரீ வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கோ ஒன் கோ டூன்ற மாதிரி ஒரு ரெண்டு வெரைட்டிஸ், மொத்தமாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது இதில். இது வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம். இது எந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து ஒரு செழிப்பாக காணப்படும். இதுக்கு வந்து தண்ணி அதிகம் தேவைப்படாது. ஏன்னா இது வந்து வெயில் தான் இதுவும் அதிகம் விரும்பக்கூடியது. அதனால தண்ணி நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அல்லது இருபது நாளைக்கு ஒரு டைம் விட்டால் போதும், பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி. இதில் வந்து ஒரு எப்படி வளரும்னு பார்த்தீங்கன்னா அறுபது அடி அறுபது அடியிலேருந்து நூற்றி நாற்பது அடி வளருங்க. இது அந்த அளவுக்கு ஹைட் கொடுக்கும். அதே சமயத்தில் இதோட அகலமும் நல்லா படர்ந்து காணப்படும். இதில் வந்து என்னென்ன நோய்கள்லாம் தாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி இலைப்புள்ளி, மாவு பூச்சி, தண்டு பூச்சின்ற மாதிரி நோய்கள்லாம் இதை தாக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். வேப்பெண்ணெயெல்லாம் ஸ்ப்ரே பண்ணால் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பூச்சியெல்லாம் நீங்கும். ஒரு இலை வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு க்ரீனிஷாக கொடுக்கும் நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன விட்டமின்ஸ் கிடைக்கிது, இந்த பழத்தால் நமக்கு என்ன சத்து கிடைக்குதுன்னா B six and C vitamins நமக்கு கிடைக்குது. அப்புறம் நார்ச்சத்து மாவுச்சத்துலாம் இந்த மாதிரி பழம் சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு சத்து கிடைக்குது. அடுத்து இது எந்த மாதத்தில் வந்து நம்ம அறுவடை செய்யலாம், மகசூல் நல்லா கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து ஜூலை அண்டு செப்டம்பர்லேருந்து நவம்பர் ரெண்டு சீசனில் இந்த பழத்தை நம்ம எடுக்கலாம்.
ரெண்டு சீசனாக. அது எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி சமயத்தில் எடுக்கணும்னா, இதோட காம்பில் பால் நிறைய சுரக்கும். அந்த மாதிரி சமயத்தில் பழம் நல்லா பழுத்து வருதுன்னு நமக்கு தெரியும். அடுத்து அந்த பழத்தோட மேல் பக்கம் நல்ல ஷைனிங் கொடுக்கும். அது மேலே இருக்க அந்த புள்ளி பிளாக் மார்க்ஸ் எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து இதை அறுவடை செய்யலாம். அதே போல் மார்னிங் ஈவினிங் காலையில் பண்ணக்கூடாது. ஏன்னா காலையில் அதிகமாக பால் சுரக்கும் அந்த காம்பில், சப்போட்டாவோட காம்பில். அதனால் நம்ம பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு போல் எடுத்திங்கன்னா அந்த சமயத்தில் பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால நிறைய பழம் மேலே ஒட்டி பிசு பிசுப்பான ஒரு தன்மை கொடுக்காது. நம்ம எல்லாம் தனித்தனியாக பழத்தை வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த பழத்தை வந்து எடுத்துகிட்டு போகணும். இது வந்து மரத்திலே வந்து பழுக்காதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட இதோட தன்மை அப்படி மரத்தில் பழுக்கக்கூடிய பழம் கிடையாது. இப்போ ஒரு கொய்யா பழம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மரத்திலே பழுத்து பறிச்சுக்கலாம். பட் சப்போட்டால அப்படி பண்ண முடியாது. சப்போட்டாவை பறித்து எடுத்துகிட்டு போய் இந்த சணல் பாக் சணல் பேக்கை அல்லது இந்த அரிசி பானை இருக்கு இல்லையா, அதிலலாம் காற்று போகாத மாதிரி இறுக்கமாக மூடி வச்சு ஒரு ரெண்டு நாளில் பழுத்துருங்க. நல்ல ஒரு சுவையை கொடுக்கும் இந்த சப்போட்டா. இதில் வந்து எப்படி பூ வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு சீசனு. இப்போ ஒரு செப்டம்பர்லேருந்து நவம்பர் வந்து நல்லா வந்து பூ வச்சு ஒரு பழம் கொடுக்கும். ஆல்ரெடி நாங்கள் ஒரு போன போன மகசூலுக்கு நல்லா ஒரு பழம் பறிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இதோ இந்த மாதிரி இந்த மாதிரி கொடுக்கும் பழம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இன்னமும் கொஞ்சம் பெருத்து நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும் இந்த பழம். இப்போ வந்து இது வந்து இப்போ பறிக்காமல் இன்னும் ஒரு ஒரு ஒன் வீக் அப்புறம் பறித்தா அது வந்து நல்லா பழுக்கும். அரிசி பானையில் நம்ம போட்டு பழுக்க வச்சுக்கலாம். இதில் நிறைய இப்போ இந்த சமயத்தில் நிறைய மொக்கு பூ அந்த துளிர் வச்சுருக்கு பாருங்கள். குட்டி குட்டியாக நிறைய வச்சுருக்கு இதோ இந்த மாதிரி. ஸோ நம்ம அடுத்த சீசனுக்கு நல்லா அறுவடை பண்ணிக்கலாம் அந்த பழத்தை. நம்ம வந்து அதிகமாக எந்த உரமும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. தானாகவே வளர்ந்து அது ம மழை பெய்கிற சமயத்தில் நல்ல ஒரு பழம் பழம் வந்து இதில் நமக்கு கிடைக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோஸில் வேறு ஒரு செடியை பற்றி பார்க்கலாம். Thank you.